பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எதுக்குடா டேய் பொங்கல்? முடிஞ்சா நம்ம எவ்வளோ குயிக்காக நம்ம ஃபார்ம் ஹவுஸை ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி, அம்மா அதான் சொல்லிட்டு இருந்தாங்க நேற்று கூட, எப்போ நடக்கும்னு தெரியல, அங்கே போயிட்டு நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும், பொங்கலுக்கு நம்ம அங்கே ஊரில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அம்மா எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கேட்டாங்க உன்னை. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
வணக்கம். நான் உங்கள் வரலட்சுமி.
உங்க எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
பொங்கல் தின அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
இது வந்து பொங்கல் முடிஞ்ச உடனே தான் நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமா
இருந்தாலும் நம்ம வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக 4 மணி 3:30 மணிக்கு எழுந்திரிச்சிட்டோம். 4 to 6 நேரம் நல்லா இருக்குனாங்க. அதனால நாங்கள் நைட்டே இங்கே கோலம்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். எப்போவும் நம்ம மொட்டை மாடியில் தான் வைப்போம். இந்த தடவை மழை வந்து நம்மளை சொதப்பிடுச்சு. திடீர்னு மழை வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து கார் பார்க்கிங்கில் தான் வச்சுருக்கோம். பானையெல்லாம் வந்து நேற்றே வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ பானைக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மஞ்சள் தேய்ச்சி குங்குமம்லாம் வச்சுக்கலாம்.
ஸோ மார்னிங் அதாவது மேலே தான் வந்து எப்பயுமே பண்ணுவாங்க. நேற்று வந்து மழை வருதுன்னு சொல்கிறதுனால வரலட்சுமியும் அம்மாவும் என்ன பண்ணாங்க, நைட்டு 12 மணி வரைக்கும் இந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் முடித்து இந்த இடத்த சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
ஏன்னா
ஆமா ஆமா
திடீர் முடிவு தான் இதெல்லாம் ரெடி பண்ணது. நான் எல்லாமே எத்தனை 8:30 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தோம்லப்பா.
ஆமாம்.
ஆமா
ஸோ அதுக்கப்புறம் கடகடன்னு 12 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். முடிச்சாச்சு ஃபைனலாக. யோகன், ஸ்ரீ எல்லாருமே மேலே வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ நம்ம சிம்பா இங்கே இருக்காரு, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க எல்லாரும். சிம்பா அவனும் நம்ம கூட பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ரெடியாகி நின்றுட்டு இருக்கான்.
வாலாட்டுறான் பாருங்க.
ஸோ மஞ்சள் புது பானையில் வந்து மஞ்சள் எல்லாமே வச்சுட்ருக்கோம்.
இப்படியே கடைசி வரையும் அமைதியா படுத்திருந்தா இங்கேயே இருக்கலாம் நீ.
இல்லைன்னா மேலே போய் கட்டி போட்டுருவோம்.
நான் வந்து காலையிலேயே பிள்ளையார் பிடிச்சி வச்சு அருகம்புல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் உடைச்சிக்கலாம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் வந்துட்டு இப்ப மேல இருந்து ஏதாவது வேணும்னா எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
அதுதான் வேலை இன்னைக்கு.
ஆமா.
நம்ம ஒரு 7 o'clock வந்து சாமி கும்பிட்டுறோம் இல்லைங்கம்மா?
ஆமாம்,
அதனால் வேகமாக வந்து நம்ம கடகடன், அம்மா எப்பயுமே கடகடன் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் கடகடன் பண்ணுவாங்க.
இப்போ வந்து நான் கற்பூரம் ஏற்றி ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம வந்து இப்போ விறகு வச்சுக்கலாம். ஒன்றில் வந்து பருப்பு போட்டுக்கலாம்.
இதுல எவ்வளவு இருக்கு?
ஊற்று ஊற்று. போதும். இப்போ விறகு வச்சு நம்ம இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே போய் பண்ணலாம். ஏன்னா இங்கே தான் சீக்கிரமாக ரெடி ஆயிடணும். அதனால தான் நடுப்புற நம்ம மேலே போய் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு கீழே வந்து மறுபடியும் இங்கே செய்யலாம். இன்னைக்கு கீழே மேலேயும் போகிற வேலை தான்.
நார்மலாகவே மேலே வச்சனாலும் அப்படி தான், மேலேருந்து கீழே கீழே இறங்கிட்டு இருப்போம்.
ஆமாம்,
ஸோ இந்த டைம் வந்து நைட்டே மழை வந்துடுச்சு. அம்மா அப்பா கூட சொன்னாங்க ரெடி பண்ணலான்ட்டு.
முதல்ல வந்துருச்சுப்பா சாயங்காலமே.
நேத்து ஃபுல்லாமே வானம் வந்து மூடிட்டே தான் இருந்தது. இது தூறல் போட்டுட்டு அந்த மாதிரி தான் மாத்தி மாத்தி தான் இருந்தது.
உங்கள் ஊரில் யார் யார் ஊர்லெல்லாம் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே வந்து இந்த தடவை தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான், அதாவது என்ன சொல்லுவாங்க, பொங்கல் கோலம் கலைக்க வரும்னுவாங்க. கோலம் போட்டுட்டு சாமி கும்பிடும் போது ஒரு 2 தூறல் போடும் பொங்கல் அன்னைக்கு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா போகி அன்னையிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, விட்டு விட்டு பெய்யுது. அதனால வெளியே கூட இன்னும் கோலம் போடல, இனிமேல் தான் போடணும்.
ஆமாம்,
யார் யார் இன்னமும் மண் சட்டி பானையிலேயே பொங்கல் வைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் வந்து வீட்ல ஸ்டவ்ல கேஸ்ல வைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ளாட்டில் இருக்கவங்களாம் மோஸ்ட்லி அங்கே கீழே நிறைய பேர்லாம் கீழே பண்ணுவாங்க.
ஆமா,
சில பேர் ஃப்ளாட்டில் வந்து பண்ண விட அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால் வீட்டில் பண்ணுவாங்க. ஸோ
யார் யார் ஊருக்கு போயிருக்கீங்க, அங்க செலிப்ரேட் பண்றீங்கன்னு சொல்லுங்க. ஊர்ல இருந்து செம்மையா ஜாலியா இருக்கும். இந்த அங்க இருக்க இதுவே செட்டிங்கே செம்மையா இருக்கும். யார் யார் என்ஜாய் பண்றீங்களோ கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பர். ஸோ இங்கே வந்து வச்சுருக்காங்க, எல்லாமே ரெடி ஆகட்டும். நான் ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டீங்க.
கோலம் போடணும்ப்பா, பூ கோலம்
கோலம் போட்டுட்டு இருக்கோம்.
எல்லாத்தையும் நைட்டே முடிச்சு வச்சுருவாங்க. இன்றைக்கி மழை காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா காலையில் போடுறாங்க.
நான் எப்பயுமே எல்லா இதுவுமே வந்து நைட்லயே போட்டுருவோம், தீபாவளி அந்த மாதிரி. ஏன்னா காலையில கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம் இதுல இருந்து, அதனாலதான்.
ஸோ இந்த பெயிண்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் எல்லாமே அடித்தாங்க. ஸோ எல்லாத்தையும் 2 டேஸ்க்கு பிஃபோரே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கோலத்தை இவங்க கம்ப்ளீட் பண்ணட்டும்.
வந்து நான் பருப்பு எல்லாமே ஊற வச்சுருக்கேன். அதாவது கடலப்பருப்பு, மொச்சை, காராமணி இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் போட்டிருக்கேன்.
இதுதானே குழம்பு, பொங்கல் குழம்பு. அது பேர் என்னங்கம்மா?
ஆமாம்மா, கதம்ப குழம்பு.
பாருங்க, இந்த சீசன் வந்தாலே ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை காராமணி கிடைக்கும், அதுக்கப்புறம் மொச்சை கிடைக்கும், பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் இந்த இது துவரை கிடைக்கும், பெரிய பெரிய துவரை கிடைக்கும். அதெல்லாம் வந்து ஊருக்கு போயிட்டோம்னா எங்கள் மாமியார் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பொங்கல் அன்னைக்கு விட்டுருவாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, சாயங்காலத்தில் வந்து ஸ்நாக்ஸாக அதை வேக வச்சு வேக வச்சு கொடுப்பாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பயிர் போய் அதுவும் வந்து வயலில் பறிச்சுட்டு வந்து அதை வந்து வேக வச்சு கொடுப்பாங்க. உப்பு போட்டு வேக வச்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி
பண்ணுறது இல்லைன்னா எங்கள் மாமியார் இல்லை, அவங்க இருந்த வரைக்கும் நல்லா ஊருக்கு போயிடுவோம் ஜாலியாக பொங்கல் அப்போ.
ஆமாம், இப்போ வந்து நம்ம அங்கே ரொம்ப போகிறது கிடையாது பாட்டி தோனதுக்கப்புறம். இப்போ நம்ம இங்கேயே ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த குழம்பு வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவாங்களாம் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி. இல்லை நாங்களே வச்சு சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசில்.
ஆமாம், ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வாரம் அப்படி ஃப்ரிட்ஜில் கூட வைக்க மாட்டோம். நல்லா வந்து அடுப்பில் வச்சு வச்சு சுண்ட வச்சு சாப்பிடுவோம்.
ஆமாம்.
பால் பொங்க போகுது பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எதுக்குடா டேய்?
கூட சேர்த்து சொல்றேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கிழக்கு பக்கம் பார்த்து நல்லபடியாக பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
சூப்பரா. குழம்பு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது ரொம்ப நேரம் ஆகும் இந்த குழம்பு.
நம்ம வந்து வெண்பொங்கல் தான் வைக்கிறது பழக்கம் இங்கே. அதனால நான் வெண்பொங்கல் வைக்கிறேன். இந்தா.
அத்தை 3 டைம் போட்டாங்க, இப்ப நான் போட போறேன்.
இப்போ நம்ம பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, புடிக்கருணை, இந்த மாதிரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், அவரைக்காய், இந்த மாதிரி நாட்டு காய்கறி எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். கதம்ப குழம்புக்கு காய்கறி எல்லாமே போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம். பாருங்க, இது அரை ஸ்பூன் கணக்கு 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொங்கல்லையும் உப்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் குழம்பு வந்து கிண்டி விட்டுருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா காய்கறி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புளி வந்து அதுக்கப்புறமா கரைச்சி விட்டலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. காய் வந்து முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம்.
பருப்பெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். இங்கே பாருங்க, காய் பருப்பு எல்லாமே. இது வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு முதல் தாளிச்சு ஊற்றிக்கலாம். தாளிச்சு ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த அனல்லையே இருக்கணும். இந்த அனல்லையே இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அதுதான் இப்போ முடிஞ்சிடுச்சு இல்லைங்கம்மா.
ஆமாப்பா, ரெடி ஆயிடுச்சுப்பா.
சாப்பாடு ரெடியா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே வேலை இருக்குது, வடைலாம் போடணும். அதை போய் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம். கொஞ்சம் நல்லாவே இதுக்கு பெருங்காயம் சேர்த்துக்காங்க. இல்லை ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம் நம்ம. பக்கத்தில் வந்து வாசல் பெருக்கிறாங்க, அந்த சவுண்டு வந்துக்கிட்டு இருக்கு. என்னடா தனியாக ஒரு மியூசிக் வருதுன்னு நினைக்காதீங்க.
அம்மாவுடைய சாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த ஜிமிக்கியே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யூஸ்வலியாக வந்து பார்த்தீங்கன்னா திவாலி பொங்கல் டைம் தான் வந்து அந்த என்னது அது ஜிமிக்கி தானே, ஜிமிக்கி வந்து அம்மா போடுவாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது அதையே நீங்கள் கண்டினியூவாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால்
நிறைய பேர் இது எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
இல்லை நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நீங்கள் போடுங்கம்மா நல்லா இருக்குன்னாங்க. ஸோ அதனால் அடிக்கடிக்கு இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அடிக்கடிக்கு இல்லை, தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி.
வரலட்சுமி கூட இன்றைக்கி ஜிமிக்கி கம்மல் தான் போட்டுருக்குல்ல. ஆமாம் மேடம்.
ஆமாம்.
வரலட்சுமிக்கு என்ன ப்ராப்ளம்னா கம்மல் மாற்றாததுக்கு காதுடைய ஹோல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குமா. அதனால் வந்து கம்மல் மோஸ்ட்லி மாற்ற மாட்டாங்க வரலட்சுமி.
அதனால கொஞ்சம் வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் முடிவு பண்ணியிருக்கோம்.
அது நல்லதா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வேறு எந்த கம்மலுமே போட முடியல அப்படி இருக்கிறதுனால.
நிறைய பேர் தைச்சிருக்காங்கப்பா.
ஸோ அதனால் நம்ம பொங்கல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
தச்சுட்டு மறுபடியும் குத்தணும்.
மறுபடியும் போய் குத்திட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ?
தக்காளி 3 பாருங்க, இப்படி தாளிச்சு கொட்டிடலாம். நம்ம ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி வச்சிடலாம். இந்த பெரிய பெரிய கட்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த குட்டி மட்டும் உள்ளே தள்ளி விட்டுறலாம். அந்த அனல்லையே வந்து சூப்பராக நமக்கு குழம்பு வந்து சுண்டி நல்லா வந்துடும்.
அப்புறம் மேலே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க.
ஆமாம், கீழே வந்து நம்ம முடிச்சிட்டோம். பொங்கலும் கதம்ப குழம்பும் வச்சாச்சு. இங்கே வந்து இது பாருங்க, சக்கரை பொங்கலுக்கு வந்து ஒரே ஒரு அழாக்கு வந்து அரிசி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வெண்பொங்கலுக்கு வந்து 1.5 அழாக்கு அரிசியும் பருப்பும் சேர்த்தே 1.5 அழாக்கு தான் வச்சுருக்கேன்.
அப்போ கீழே பண்ணது வந்து ஒயிட் பொங்கல்.
வெள்ளையாக இருக்கும்லப்பா அந்த பொங்கல்ப்பா.
இது நார்மல் நம்ம வீட்டில் வைக்கிற பொங்கல்.
ஆமாம்,
இது கூட வேறு என்ன பண்ணுறாங்கம்மா? வடையா?
கொஞ்சம் வடை கொஞ்சம் பாயாசம்.
அவ்வளோதான். சூப்பர்.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் எதுக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், அதாவது நாட்டு பூசணிக்காய் வந்து செய்யறதுக்காக வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒன்றுமே போட மாட்டாங்க அங்கே ஊரில். கடுகுளுந்து போடுவாங்க, காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருவாங்க. நான் இன்றைக்கி அப்படி தான் பண்ண போகிறேன். நான் நம்ம பூசணிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பூசணிக்காவை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு. அவ்வளோதான், மூடி வச்சுருவோம்.
ம்.
பால் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா பாயசத்துக்கு கொஞ்சமாக பாயசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்கரை பொங்கலுக்கு வச்சது வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 3 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். வெண்பொங்கல் இன்னும் ரெடி ஆகிட்டுருக்கு. போதும். வெள்ளம் இருக்காமா இங்கே. வடைக்கு வந்து முதல்ல பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். 2 அழாக்குக்கு 100 கிராம் பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அதை அரைச்சிட்டேன். அதுலேயே வந்து இந்த உளுந்தை போட்டு ஆட்டிக்கலாம். கிரைண்டர் வந்து பெரிய கிரைண்டர் தான் இருக்குது. அதனால தான் நான் இப்போ வடைக்கு வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இப்போல்லாம் பால் வந்து இப்போ காய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கலாம். இது கண்ணாடி ஜவ்வரிசி ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் சேமியா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக திருவுன தேங்காவை போட்டுருவோம். பூசணிக்காவில் போட்டுட்டு ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம இறக்கிடுவோம். எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா அங்கே தோட்டத்தில் வந்து அவரைக்காய் விளைஞ்சிருக்கும், அதை ஒரு பொரியல் பண்ணுவாங்க. கொத்தவரங்காய் ஒரு பொரியல் பண்ணுவாங்க, கத்திரிக்காய் ஒரு பொரியல் பண்ணுவாங்க, இந்த பூசணிக்காய் ஒரு பொரியல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வாழைக்காய் பண்ணுவாங்க. இத்தனை பொரியலும் பண்ணுவாங்க.
<laughs>
ஆனால் ஊரில் வந்து பெரும்பொங்கல் வந்து எப்போ கும்பிடுவாங்கன்னா 3 மணி ஆயிடும்.
ஆமாம்.
பசி உயிர் போயிடும். ஏன்னா ஒன்றுமே சாப்பிடக்கூடாது காலிலேருந்து.
அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டு வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் எடுத்து வைப்பாங்க.
ம் ஆமாம்.
அந்த பள்ளத்துல இருந்து மண் எடுத்து அதில் வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி அதுதான் வந்து அடுப்பே.
ஆ ம்
அதை வந்து மூணாவது நாளாக என்னவோ மறுபடியும் மூடிடுவாங்க.
காணும் பொங்கல் அன்னைக்கு ராஜா பால் ஊற்றி மூடுவாங்க.
ஆமாம், வருஷம் வருஷம் அதில் தான் வந்து எடுப்பாங்க. அப்படியே ஒரு பெரிய என்னது இல்லைம்மா, அந்த ஒரு கல் மாதிரி செய்வாங்களே.
பெரிய பானை.
இப்போ நம்ம கல்லுலாம் வைக்க மாட்டாங்க, களிமண் பெரிய உருண்டையாக பிடிச்சி வைப்பாங்க.
அந்த உருண்டை, களிமண் உருண்டை, களிமண் உருண்டை அது.
அதெல்லாம் இப்போ பண்ணுறாங்கன்னு தெரில எங்கள் ஊரில் கூட.
இருக்கு இருக்கு, சிலர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்போ அதெல்லாம் வந்து எங்கள் மாமியாரோட முடிஞ்சு போச்சு. இப்போ உள்ள பசங்க கூட பண்ணுறதில்ல.
முடிஞ்சால் நம்ம எவ்வளோ குயிக்காக நம்ம ஃபார்ம் ஹவுஸை ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி, அம்மா அதான் சொல்லிட்டு இருந்தாங்க நேற்று கூட, எப்போ நடக்கும்னு தெரியல, அங்கே போயிட்டு நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும், பொங்கலுக்கு நம்ம அங்கே ஊரில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம்.
நல்லா இருக்கும் ஊர்லெல்லாம் பண்ணுறது. இது வந்து செகண்ட் டீ.
ஆமாம் ஆமாம், காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டாங்க. நைட்டு தூங்குனதே 12 மணி, 3 o'clockலாம் எழுந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் இங்கே எல்லாமே ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கணும். வடை மட்டும் தான் போடணும் இல்லைங்கம்மா?
இன்னும் சக்கரை பொங்கலே பண்ணலை ராஜா.
சக்கரை பொங்கல் பண்ணுறதை காமிக்கிறோம்.
வெண்பொங்கல் தாளிக்கணும் பாருங்க.
ம்
இது வந்து நம்ம சக்கரை பொங்கலுக்கு.
ஆக்ஷன் சொல்லுவார்.
மாமா வந்திருக்காரு.
Hi, happy Pongal.
Happy Pongal எல்லாருக்கும்.
எல்லாருக்கும்.
மாமா இப்போ இன்னைக்கு வந்து வேலை இருக்குன்றனால கிளம்புறாரு, ஈவினிங் வருவார். அத்தை வந்து வீட்டில் பொங்கல்லாம் கும்பிட்டுட்டு வருவாங்க. தாத்தாக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லுப்பா.
Happy Pongal. இந்த கை, இந்த கை, இந்த கை. ஹாப்பி பொங்கல்.
சூப்பர்.
இன்னும் குளிக்கவே இல்லை.
இதோ குளிக்கணும்ப்பா.
யோகா குளிக்கவே இல்லை. ஹாப்பி பொங்கல் இருந்தாரு. இன்னொன்று வேணுமா?
பாருங்க, இது வந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடுறேன் நான்.
அப்புறமா ஊற்றிக்கலாமா?
அப்புறமா மேலே ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
ம்
இது வந்து சக்கரை பொங்கலுக்கு.
ஓகே.
வெண்பொங்கல் தாளிச்சிக்கலாம். வெண்பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஊற்றுவோம். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து 1 ஸ்பூன் நெய். வெண்பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா முந்திரி கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சோ. ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா செவந்தோடனே நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி அதுலேயுமே பெருங்காயம் போட்டிருக்கேன். நம்ம இதுலேயுமே கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், தாளித்து கொட்டியாச்சு வெண்பொங்கலுக்கு. இதை மட்டும் ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம்.
ம் இது எதுக்குங்கம்மா?
நம்ம வந்து பொங்கல் தாளித்த கடாயிலே வாழைக்காய் வறுத்துக்கலாம்.
ம்
2 வாழைக்காய், இது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வெந்து வரும்போது தான் நம்ம வந்து இதை சின்ன அடுப்பில் போட்டுடலாம். வெந்து வரும்போது தான் நம்ம வந்து மிளகாத்தூள் போடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். ஒரே ஒரு அழாக்கு தான் வச்சேன், ஒரு அழாக்கு கூட இல்லை, முக்கால் அழாக்கு தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வெல்லம் வந்து இப்படி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா வடிகட்டுறதுக்காக. இது வந்து கொஞ்ச நேரம் இதுவானாலே நல்லாயிடும். ஒரு அரை முடி அளவுக்கு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம் பொங்கலில். எனக்கு இந்த தேங்காய் சேர்த்து செய்கிற பொங்கல் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். உனக்கு
பிடிக்கும்
உனக்கு உனக்கு
பிடிக்கும். ஆக்ஷன்.
பிடிக்கும். அவர் சொல்கிற தோரணையே சரியில்லை.
ஓ என்ன தங்கம் பண்றீங்க?
வா வா இங்கே வா.
ஆக்ஷன் பண்றாராம் அவரு.
ஆக்ஷன் சொல்கிறீங்களா?
குளிக்கலையா யோகான்? குளிக்கல இன்னும்? ஓ குளிக்கலையா? குளிக்கிறியா? போயிட்டு குளிச்சுட்டு ரெடியா இருறியாப்பா?
இங்கே காட்டுப்பா, வடைக்கு தேங்காய் போடணும்.
ஆ
வடைக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை முடி தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
சொல்லுங்கம்மா. ரவுண்ட்ஸில் இருக்கார் இப்போ, கொஞ்ச நேரத்தில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுவார். யோகான் ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
சேமியா பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு. நம்ம வந்து பாத்திரத்தில் அளக்கும் போதே தெரியும், அதனால் அந்த கணக்கில் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். நிறைய பேர்த்துக்கு அந்த அளவு தெரியாது. நான் வந்து எப்பவுமே ஒரு அரிசி ஆகட்டும் பருப்பாகட்டும் வாங்கிட்டு வந்து அளந்து பார்ப்பேன். எவ்வளோ ஒரு பாத்திரத்தில் அளந்து பார்க்கும்போது எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அதையே அளவாக வச்சுப்பேன்.
அதனால் ஈஸியாக அம்மாவுக்கு தெரியும்.
ஆமாம்.
நீங்களே இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த அளவு கரண்டியெல்லாம் தேட வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் நம்ம.
பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே வடைக்கு சேர்த்துட்றேன். கொஞ்சம் மிளகும் சேர்க்குறேன் நான்.
என்னடா என்ன வேணும்? ஆ
3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து இப்போ கலர வேணாம், வடை போடும்போது கலரிக்கலாம். வாழைக்காய்க்கு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி கலரி விடுங்க. அப்போ தான் வந்து சிவப்பு கலர்லேயே இருக்கும். இல்லைனா வந்து அந்த கருப்பாயிடும். ஒரு சிலர் வாழைக்காவோ இல்லை கருணக்கிழங்கோ வறுத்தா கருப்பாயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இதே இதுவில் இருக்கும். இப்போ நம்ம முந்திரியும் நெய்யும் சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம இறக்கிடுவோம். ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாயாசத்துக்கும் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாயாசத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை ஒரு 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 100 கிராம் ஃபுல்லாக பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம வடை போடும் போது வந்து மாவு பிணைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா தண்ணி விட்டுரும். உப்பு போட்டதுக்கப்புறம் மாவு தண்ணி விட்டுரும்.
எல்லாம் முடிஞ்சிடுச்சு. வடை போட்டால் வேலையை முடிஞ்சுது.
ஆமாம்,
டீ யோகன்லாம் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ரெடி ஆகிட்டு வெளியே வரட்டும், உங்களுக்கு காமிக்கிறோம். ஒருத்தர் குளிக்கிறதுனா இப்போ கிளம்புறதுனா கஷ்டமாயிடுச்சு அவருக்கு.
குளிக்கிறதுனா தலைக்கு குளிக்கிறதுனா, உடம்பு குளிக்கிறதுனா பிரச்சனை இல்லை.
ம் ம் அழுதுட்டு இருக்காரு உள்ள.
இப்போ ட்ரெஸ்ஸு வேற போடுறாங்களா, அது வேற 2 டென்ஷன் அவனுக்கு.
சரி, ஓகே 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 ஓகே.
இப்போ மேலே போய் சூரியனுக்கு காமிச்சிட்டு வந்துடலாம்.
நாங்க புடிடா
தீப்பெட்டி எடுத்துக்குமா வாமா.
வாங்க.
எப்பவும் வழக்கமாக நம்ம இந்த இடத்துல தான் கும்பிடுவோம். இந்த வாட்டி வந்து மழை வந்து சொதப்பினோடனே பயந்துக்கிட்டு கீழவே வச்சுட்டோம்.
யோகன் கம்.
வா வா வா. என்னதுப்பா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பெல்லடிமா பெல்லடிமா.
வா வா, சாமி கும்பிடு வா.
சொல்லுப்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
இங்க வந்து கும்பிடு வா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இந்தா.
பெல்லு கொடு. பெல் அடிக்கிறாராம். சூப்பரா நம்ம வீட்டுல பொங்கல் கும்பிட்டு முடிச்சாச்சு.
காட்டுங்க காட்டுங்க.
கீழே போயிடலாம் வாங்க, அப்படியே எடுத்துன்னு வாங்க.
அப்படியே எடுத்து நம்ம கீழே போக வேண்டியதுதான். பெல்லடி பெல்லடி. வா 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 வா.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடுப்பா.
வாங்கி அடி.
கும்பிடு. அம்மா அடிக்கிறேன், அம்மா அடிக்கிறேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
தொடாத.
பொங்கலோ பொங்கல்,
ஆ,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ஏய் யோகன்,
அவன் என்ன நான் பண்ணல.
இது உங்களுக்கு, இது எனக்கு.
வா, தம்பி வா.
ஆயாவை கேட்டு நீங்க எப்படி இருக்கீங்க ஐயா?
அம்மா எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கேட்டாங்க உன்னை.
ஆயா இங்க உட்காந்து இன்னைக்கு சாமி கும்பிட்டாங்க. ஓகேவா? தங்கம் என்னப்பா பண்றீங்க?
இங்கே பாருங்க, வெண்பொங்கல், அப்புறம் கதம்ப குழம்பு, அப்புறம் இது வந்து வெள்ளை பொங்கல், கதம்ப குழம்பு, இங்கே வெண்பொங்கல் பண்ணியிருக்கோம். அப்புறம் பூசணிக்காய் வாழைக்காய் வறுத்துருக்கோம், சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோம், பாயாசம், வடை, அவ்வளோதான்.
சூப்பர். ஸோ நம்ம பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
எப்பவுமே நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவாங்க.
சரிங்களா?
இன்றைக்கி நாங்கள் சூப்பராக பொங்கல் வந்து கும்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஸோ அதோடைய இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொன்று பண்றோம். இந்த பொங்கலுக்கு நம்ம கொடைக்கானல் போறோம். அதுவும் யாரோட போறோம் அதை சொல்லுங்க.
நம்ம கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் ஒரு என்ஜாய் டீம், நம்ம டீமை வந்து கூட்டிகிட்டு போகிறோம். அவங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக ரொம்ப உழைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நாங்கள் கிளம்புறோம். கிளம்பும் போது உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, ஸோ அடுத்த சூப்பரான வீடியோல நாங்க உங்களை மீட் பண்றோம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பாய்.